நிறுத்துங்கள், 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 நிறுத்துங்கள். கிருஷ்ணனுக்கு ஏன் இந்த அதிகாரம் வழங்கப்பட்டது? அம்மகுடத்தை ஸ்பரிசிக்கும் உரிமையற்றவனாவான் வாசுதேவன்.
காந்தாரி, அந்த அதிகாரம் உடையவர் வாசுதேவரே. அஸ்தினாபுரத்தின் அரண்மனையில் நடக்கும் இந்த ராஜ்ய அபிஷேகத்திற்கு அவர் வருகை தந்திருப்பதே மாபெரும் பெருமை.
அண்ணனுடைய வார்த்தைகள் உசிதமானது அண்ணியாரே. வாசுதேவ கிருஷ்ணரை விட உயர்ந்தவர் அரச குலங்களில் எவரும் இல்லை.
விளக்கம் தேவையில்லை. வாசுதேவர் துணை இல்லாவிடில் பாண்டவர் தோற்றிருப்பர் என்பதை நானும் அறிவேன். இந்த யுத்தமே நிகழ்ந்திருக்காது. வாசுதேவ கிருஷ்ணனுடைய சக்தியையும் அவன் லீலையையும் நான் நன்கறிவேன். ஒப்புக்கொள்கிறேன். அன்று சூதாட்ட மண்டபத்தில் திரௌபதியின் மானம் காத்தது வாசுதேவன் என ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் திவ்யத்துவம் பொருந்திய சக்திகள் பெற்றிருந்தும் ஏன் இந்த யுத்தத்திற்கு அனுமதி வழங்கினார்? எத்தனையோ சூழ்ச்சிகளும் எண்ணற்ற கபட நாடகங்களும் எல்லையற்ற அநீதியும் ஏன் நடக்க அனுமதித்தார்? தேவகி நந்தன் கிருஷ்ணனே, நான் கூறும் வார்த்தைகளை கேட்பாயாக. ஒரு தாயுடைய ஹிருதயத்திலிருந்து வெளிப்படும் குமுறலின் ஒலியை கேள். பல பிள்ளைகளை ஈன்றவளுடைய ஹிருதய பூமி தனில் துக்கத்தின் கோர தாண்டவத்தை பார். யாம் அனைவரும் உன்னுடைய கைப்பாவைகளாக விளங்கினோம். அவ்வாறு விளங்கியும் ஏன் எமது வாழ்வில் கோர தாண்டவம் புரிந்தாய்? குருக்ஷேத்திரம் எனப்படும் பூமியில் உன்னால் மாபெரும் அதர்மம் இழைக்கப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. அதை அகிலம் அறியும். அவ்வகையில் இன்று தண்டனையை பெற வேண்டியவன் நீ ஆவாய். நான் மாபெரும் தபஸ்வினி சுபாலரின் கன்னிகை. நான் மகா யோகினி திருதராஷ்டிரரின் பத்தினி. நான் பெரும் அபாக்கியவதி குருவின் ராஜமாதா. இன்று நான் உனக்கு சாபம் வழங்குகிறேன்.
வேண்டாம் காந்தாரி,
வேண்டாம் ராஜமாதா.
வழங்குவேன், சாபம் வழங்குவேன். எவ்வாறு இன்று என்னுடைய வம்சமானது அடியோடு அழிந்ததோ அவ்வாறே உன்னுடைய யாதவ குலத்தின் பெரும் அழிவானது உன் கண்ணுக்கெதிரே நடக்கும் வாசுதேவா.
வன விலங்குகளுக்கு இணையாக யாதவ குலத்தின் வீரர்கள் ஒருவர் மற்றவரின் உதிரம் பருகுவர். அதில் தப்பி பிழைத்து மிஞ்சியவர்கள் உன் யாதவ குலத்தை சேர்ந்த பாலகர்கள் நிரந்தரமாய் கண்ணீர் வடிப்பர். அன்று அவர்களுக்கு ஆறுதல் கூறி கண்ணீர் துடைக்க ஒருவரும் இருக்க மாட்டார்கள். எவ்வாறு இன்று இந்நகரம் களை இழந்து இருளில் மூழ்கியுள்ளதோ, இதை போலவே ஒரு நாள் உனது நகரமும் சமுத்திரத்தில் மூழ்கி அழிவை பெறும். உனது நகரில் ஜொலிக்கும் தங்க பவனங்கள் ஆழி அலையால் அமிழ்த்தப்பட்டு ஆழ்கடலை அடையும். அதோடு நீ ஒரு கொடும் வனத்தில் அஸ்திரங்கள் ஏதுமின்றி விலங்கை போல் அலைந்து திரியும் வேளையில் வனத்தில் வாழும் ஒரு வேடனால் வதைக்கப்படுவாய் வாசுதேவா.